මේ වන විට ප්‍රිලිමිනරි ග්‍රේඩ් එකේ, ඒ කියන්නේ රාජ්‍ය සේවයට ඇතුළත් වෙන වෛද්‍යවරයෙකුගේ මූලික වැටුප තිබෙන්නේ රුපියල් පනස් හතර දාස් දෙසිය අනූවයි.
அரசு சேவையில் இணையும் ஆரம்பத்தர வைத்தியருக்கு ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. மேலதிக கொடுப்பனவு, பிஎச் கொடுப்பனவு உள்ளிட்டவற்றை இணைக்கும் போது வைத்தியர் ஒருவருக்கு இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் கிடைக்கும். எனினும் ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் என்ற சம்பளத்தை நாம் தொன்னூற்று நான்காயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். முப்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். நினைவிற்கொள்ளுங்கள், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் வைத்தியர்களுக்கு வெறும் ஐம்பதாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் மாத்திரமே ஒட்டுமொத்தமாக அதிகரிக்கப்பட்டது. நாம் அந்த சம்பளத்தை தொன்னூற்று நான்காயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். இதன் முதற்கட்டமாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அடிப்படை சம்பளமாக பதினையாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய் அவர்களின் கையில் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் தர நிலை வைத்தியர்களின் அடிப்படை சம்பளம் ஐம்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று ஐந்து ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த தொகையை எமது அரசாங்கம் ஒரு லட்சத்து ஆயிரத்து முன்னூற்று எழுபது ரூபாவாக அதிகரித்துள்ளோம். அவர்களின் சம்பளத்தை நாற்பத்தி மூவாயிரத்து அறுபத்தி ஐந்து ரூபாவால் அதிகரித்துள்ளோம். முதலாம் தர நிலை வைத்தியர்களுக்கு எழுபத்தோராயிரத்து நூற்று ஐந்து ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. அந்த தொகையை ஒரு லட்சத்து இருபத்தையாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாவாக அதிகரித்துள்ளோம். அவர்களுக்கு ஐம்பத்து மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து ரூபாவை அதிகரித்து வழங்கியுள்ளோம். கனிஷ்ட ஆலோசகர் ஒருவருக்கு, ஜூனியர் கன்சல்டன்ட் ஒருவருக்கு தற்போது எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடிப்படை சம்பளத்தை மாத்திரம் எண்பத்து எட்டாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளோம். சற்று சிந்தித்து பாருங்கள். ஆரம்பத்தர வைத்தியரின் சம்பளத்தை முப்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபது ரூபாவாகவும், இரண்டாம் தரநிலை வைத்தியர்களின் அடிப்படை சம்பளத்தை நாற்பத்தி மூவாயிரத்து அறுபத்தைந்து ரூபாவாகவும், கனிஷ்ட ஆலோசகரின் சம்பளத்தை எண்பத்து எண்ணாயிரம் ரூபாவாகவும் அதிகரித்துள்ளோம். இந்த சம்பளத்தின் ஒரு பகுதி எதிர்வரும் ஏப்ரல் மாதமும் அடுத்த வருடம் ஜனவரி மாதமும் கிடைக்கும். நாற்பது மாதங்களில் அதிகரிக்கப்பட்டுள்ள நாற்பத்தி எண்ணாயிரம் ரூபாய் தொடக்கம் எண்பத்தி எண்ணாயிரம் ரூபாய் வரையான சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கும். மற்றொரு விடயத்தை கூறுகிறேன். ஒவ்வொரு தரநிலைகள் தொடர்பில் நான் கூறினாலும் இதில் இருபத்தெட்டு பிரிவுகள் இருக்கின்றன. அவர்களின் சம்பளத்தையும் கூறுகிறேன். சில இடங்களில் சில வைத்தியர்கள் அதனை தவறாக சிந்தித்துள்ளனர். சாதாரணமாக அடிப்படை சம்பளத்துடனேயே சம்பளம் அதிகரிக்கப்படும். ஒரு அரசு ஊழியரின் இருபத்தி நான்காயிரம் ரூபாவாக இருந்த சம்பளத்தை நாற்பதாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளோம் என கூறினோம். ஆரம்பத்தர வைத்தியர்களின் சம்பளத்தை மாத்திரமே நாம் கூறியுள்ளோம். எண்பத்து மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தைந்து ரூபாய் சம்பளம் பெறும் எம்ஓ இரண்டாம் தரத்தில் உள்ள ஒரு வைத்தியருக்கு ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய் கிடைக்கும். அதாவது நாற்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து ரூபாய் வரை அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அறுபத்தொன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து ரூபாவை பெற்றுக்கொள்ளும் இரண்டாம் நிலை வைத்திய அதிகாரி ஒருவருக்கு ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அவர்களின் சம்பளம் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. எண்பத்தெண்ணாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து ரூபாய் சம்பளத்தை பெறும் எம்ஓ இரண்டாம் நிலை வைத்தியர் ஒருவர் ஒரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து நூற்று எழுபது ரூபாய் சம்பளத்தை பெற்றுக்கொள்வார். தற்போது எண்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ரூபாய் சம்பளத்தை பெற்றுக்கொள்ளும் முதலாம் தரநிலை எம்ஓ ஒருவரின் சம்பளம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ரூபாய் வரை சம்பளம் அதிகரிக்கப்படும். தற்போது தொன்னூற்று மூவாயிரத்து ஐநூற்று ஐந்து ரூபாவை பெற்றுக்கொள்ளும் முதலாம் தர எம்ஓ ஒருவருக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய் வரை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
அவர்களின் சம்பளம் எழுபத்தோராயிரத்து நூற்று எழுபது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறும் முதலாம் தர எம்ஓவின் சம்பளம் ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து முன்னூற்று எழுபது ரூபாய் வரை, அதாவது எழுபத்தாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட எம்ஓ ஒருவருக்கு தற்போது ஒரு லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது. அவர்களுக்கு எழுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறே சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். மூன்று கட்டங்களாக இருபது மாதங்களில் இவர்களுக்கான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க உள்ளோம். சற்று பொறுங்கள். இரண்டாவது விடயம் மேலதிக கொடுப்பனவு. கௌரவ சபாநாயகரே, மேலதிக கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளதாக போலியான செய்தியொன்றை பரப்பி வருகின்றனர். ஆரம்பதர வைத்தியரின் மேலதிக கொடுப்பனவு அறுநூற்று எழுபத்தேழு ரூபாய் வழங்கப்படுகிறது. அவர்களின் மேலதிக கொடுப்பனவை எழுநூற்று அறுபத்தைந்து ரூபாய் வரை அதிகரிக்க உள்ளோம். இரண்டாம் தரநிலை வைத்தியர்களுக்கு தற்போது மேலதிக கொடுப்பனவாக எழுநூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய் வழங்கப்படுகிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொள்ளாயிரத்து இருபத்தைந்து ரூபாய் அதிகரிக்கப்பட உள்ளது. ஒரு மணித்தியாலத்துக்கான கொடுப்பனவு தொடர்பிலே நான் இங்கு கதைத்துக் கொண்டிருக்கிறேன். முதலாம் தரநிலை வைத்தியர்களுக்கு ஆயிரத்து நூற்று ஒரு ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஆயிரத்து முன்னூற்று ஏழு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. கனிஷ்ட ஆலோசகரின் மேலதிக கொடுப்பன ஒரு மணித்தியாலத்துக்கு ஆயிரத்து முன்னூற்று இரண்டு ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை ஆயிரத்து ஐநூற்று நாற்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. எனவே எவரின் மேலதிக கொடுப்பனவும் குறைக்கப்படவில்லை. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் இந்த தொகை அதிகரிக்கப்பட உள்ளது. கௌரவ சபாநாயகரே, சாதாரணமாக வைத்தியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவும் வழங்கப்படும். அந்த தொகையும் அதிகரித்துள்ளோம். ஆரம்பத்தர வைத்தியரின் விடுமுறை கொடுப்பனவை இரண்டாயிரத்து எழுநூற்று பதினான்கு ரூபாய் ஐம்பது சதம் வழங்கப்படுகிறது. அந்த தொகை மூவாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் தரநிலை வைத்தியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை மூவாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. முதலாம் தர எம்ஓ ஒருவருக்கு மூவாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு ரூபாய் விடுமுறை கொடுப்பனவு கிடைக்கிறது. அந்த தொகை நான்காயிரத்து நூற்று எண்பத்தொன்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. கனிஷ்ட ஆலோசகரின் விடுமுறை கொடுப்பனவு நான்காயிரத்து நானூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை ஐயாயிரத்து எண்ணூறு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. எனவே விடுமுறை கொடுப்பனவு மார்ச் மாதத்தை விடவும் ஏப்ரல் மாதம் பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. அடிப்படை சம்பள மேலதிக கொடுப்பனவு மற்றும் விடுமுறை கொடுப்பனவுடன் மாத்திரம் நான் நிறுத்தவில்லை. அனைவருக்கும் வருடாந்த சம்பள அதிகரிப்பையும் வழங்கியுள்ளோம். இருநூற்று ஐம்பது ரூபாவாக இருந்த வருடாந்த கொடுப்பனவை நானூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிப்பதாக ஜனாதிபதி கூறினார். அந்த தொகையை வைத்தியர்களுக்காக பார்க்கும்போது தற்போதுள்ள ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து ரூபாய் வருடாந்த கொடுப்பனவு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போதுள்ள ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து ரூபாய் வருடாந்த கொடுப்பனவு இரண்டாயிரத்து நானூற்று இருபது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போதுள்ள ஆயிரத்து அறுநூற்று முப்பது ரூபாய் கொடுப்பனவு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போதுள்ள இரண்டாயிரத்து நூற்று எழுபது ரூபாய் கொடுப்பனவு மூவாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. அண்ணளவாக கணக்கிட்டு பார்த்தால் நான் கூறும் தொகையை விட அதிகமான சம்பளம் கிடைக்கும்.
රුපියල් දෙදාස් හාරසිය දක්වා වැඩි වෙනවා. දැන් තියෙන එක්දාස් තුන්සිය හතළිස් පහේ වැටුප් වර්ධකය රුපියල් දෙදාස් හාරසිය විස්ස දක්වා වැඩි වෙනවා. දැන් තියෙන රුපියල් එක්දාස් හයසිය තිහේ වැටුප් වර්ධකය රුපියල් දෙදාස් නවසිය හතළිහ දක්වා වැඩි වෙනවා. දැන් තියෙන දෙදාස් එකසිය රුපියල් දෙදාස් එකසිය හැත්තෑ වැටුප් වර්ධකය රුපියල් තුන්දාස් නවසිය දක්වා වැඩි වෙනවා. එතකොට දළ වශයෙන් ගණන් හැදුවොත් මම කියන්නේ මේ මං කියන ගානට වඩා වැඩිපුර හම්බ වෙනවා කියලා. ප්‍රිලිමිනරි ග්‍රේඩ් එකේ
ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் அடிப்படை சம்பளத்தை பெறும் ஆரம்பதர வைத்தியர் ஒருவருக்கு கிராஸ் பே அடங்கலாக இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்கும். இந்த சம்பள அதிகரிப்புடன் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அவரால் மொத்தமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி அளவில் அவரால் இரண்டு லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்தைந்து ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும். தற்போது தற்போது யாரேனும் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாவை கிராஸ் பேயாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவர்களால் மூன்று லட்சத்து பத்தாயிரத்து முன்னூற்று ஏழு ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும். தற்போது யாரேனும் மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ரூபாவை பெற்றுக்கொள்வார்களாயின் அந்த தொகையை மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும். தற்போது யாரேனும் மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பது ரூபாவை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அந்த தொகை நான்கு லட்சத்து நானூற்று நாற்பத்தி நான்கு ரூபாய் வரை அதிகரிக்கப்படும். எமது அரசாங்கம் பேய் டாக்ஸினை மாற்றி அமைத்தது. கடந்த காலங்களில் வைத்தியர்கள் முப்பதாயிரம் தொடக்கம் நாற்பதாயிரம் ரூபாய் வரை வரி செலுத்தினர். தற்போது அவர் வரி செலுத்த வேண்டிய அவசியமில்லை. எனவே ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை சம்பளத்தை பெறுவோருக்கு வரியை இலகுபடுத்தியுள்ளோம். இரண்டு லட்சம் ரூபாய் வரியை பெற்றுக் கொண்டவர்களுக்கு நூற்றுக்கு எழுபத்தி இரண்டு வீத வரி விலக்கு கிடைக்கும். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக பெற்றவர்களுக்கு எண்பத்தி இரண்டு வீத வரி விலக்கு கிடைக்கும். மூன்று லட்சம் ரூபாவை பெற்றவர்களுக்கு நூற்றுக்கு நாற்பத்தி ஏழு வீத வரி விலக்கு கிடைக்க உள்ளது. அனைவருக்கும் சிறந்த சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுத்துள்ளோம். எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் வழங்கக்கூடிய உச்சபட்ச சம்பளத்தை வழங்கியுள்ளோம். நான் சுகாதார அமைச்சராக பொறுப்பேற்ற போது அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துடனேயே முதன் முதலில் கலந்துரையாடல் நடத்தினேன். பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த போது ஜனாதிபதி ஒரு மணித்தியாலமும் நாற்பது நிமிடங்களும் அவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த பின்புலத்தில் ஆறாம் திகதி சுகாதார அமைச்சுக்கான செலவினங்கள் தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ள நிலையில் ஐந்தாம் திகதி முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு நோயாளர்களை அசௌகரியப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றனர். நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் இவ்வாறாக சம்பளத்தை அதிகரித்து வழங்கியுள்ள போதிலும் இவ்வாறு செயற்படுவது நியாயமானதல்ல. அந்த நியாயமற்ற செயற்பாட்டை செய்ய வேண்டாம் என அனைத்து வைத்தியர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். எவருடனும் கலந்துரையாடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். எந்த ஒரு சங்கத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நான் தயார். எனவே மக்களை அசௌகரியப்படுத்தி பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன்.
මති ගරු නියෝජ්‍ය ගරු කතානායකතුමනි, බොහොම ස්තුතියි.